ஈரோடில் ரொம்பவே ஸ்பெஷலான நல்லாம்பட்டி Mutton இன்றைக்கி நம்ம Letz Cook & Eat சேனலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், இதில் எவ்வளோ சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்க்கலாம். 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல், நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ இப்போ தான் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதோட 2 கிராம்பு, 2 பட்டை பீஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கிறோம் அரைக்கிறதுக்கு. ஸோ அந்த மட்டனுக்கு வந்து ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டு இந்த கருவேப்பிலை கொடுக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு அப்புறம் வந்து இந்த மசாலாவை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து குழம்புக்கு சேர்க்க போகிற அந்த ஒரு தக்காளியை வந்து இதில் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் வதக்கியும் சேர்க்கலாம். நான் இந்த அரைக்கிறதுக்கு வந்து மசாலாவோடு சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும்னு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு இடித்து வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி துருவனதை வந்து சேர்த்துடலாம். தாளிப்புக்கு 2 வத்தலும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே ஒரு 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச மட்டனை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலா குக்கார அளவுக்கு மட்டும் நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே Mutton வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நல்லாம்பட்டி Mutton gravy ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த முறையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் இடித்து சேர்த்தது, இந்த மசாலா அரைச்சி சேர்த்துருக்கிறது எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.